எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: ஜாதகம் உண்மையா? தலைவிதி, விதியை மதியால் வெல்ல முடியுமா? கடவுளை உருவாக்கியதே பேய்தான். ஜாதகம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எப்போ இந்த உலகத்தில் பிறக்கிறோமோ அப்போது இங்கே இருக்க கிரக நிலைகளை வச்சு நம்மளுக்கு ஜாதகம்னு ஒன்று அமைச்சு நம்மளோட எதிர்காலத்தை கணிக்கிறாங்க. இந்த ஆள் இப்படி வாழ்வார், அவருக்கு இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க. ஆனால் ஜா ப்ளஸ் அகம்தான் இருக்குது, ஜா ப்ளஸ் புறம்னு ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம உண்மையாக எப்போ பிறக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போது தந்தையோட உயிரணு தாயோட கருமுட்டையில் போய் இணையுதோ அப்போவே நமக்கு உயிர் வந்துருச்சு, நம்ம பிறந்துட்டோம். நம்ம பிறக்கிறது என்னைக்கு நம்ம பிறக்கிறோமோ அன்னைக்கு அந்த கிரக நிலைகளை வச்சு தானே நம்ம ஜாதகம் எழுதணும். வெளியில் வர நாளை வச்சு எழுத முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஜாதகமே ஜா ப்ளஸ் அகம்தான் இருக்குது. நம்ம என்னைக்கு தந்தையோட உயிரணு கருமுட்டையில் போய் இணைந்ததோ அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரோட அகநிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட வாழ்க்கையாக மாறப்போகுது. அதுதான் நம்மளோட வாழ்க்கை. அதுதான் ஜா ப்ளஸ் அகம். கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட, கிரகம்னா என்னென்னா சுற்றுதல், சுற்றி கொண்டிருத்தல்னு அர்த்தம். நம்ம எப்போ உருவானமோ அப்போது நம்ம தாய் ப்ளஸ் தந்தையோட அகத்தில் என்ன எண்ணங்கள்லாம் சுற்றி கொண்டிருந்ததோ அதுதான் நம்மளோட வாழ்க்கை. ஆனால் ஜாதகம் நார்மலாக பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பிறந்த நேரத்தை வச்சோ தேதியை வச்சோ ஒரு கட்டங்களை அமைத்து நம்மளோட எதிர்காலத்தை கணிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக அகத்தில் என்ன எண்ணங்கள் சுற்றி கொண்டிருந்ததோ, அவங்களோட மனநிலைகள் என்னவாக இருந்ததோ அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை கணிக்கவே முடியும். ஆனால் யாராலையும் அவங்களோட அகத்தில் என்ன மாதிரியான எண்ணங்கள் ஓடிட்டு இருந்ததுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இதை நீங்கள் இப்படி புரிஞ்சிட்டா அப்போது நம்ம ஜாதகம் பார்க்கறது கரெக்டாக தப்பா அப்படின்னா நீங்கள் தான் சிந்திச்சிக்கணும். இப்போ ஜாதகம் பார்த்து நம்ம நிறைய கல்யாணம் பண்ணுறோம், பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். அது எல்லாமே 100% சக்ஸஸ் ரேட்டில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதே போல் எதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணுறோம், அதுவுமே 100% சக்ஸஸ் ரேட்டில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ நெருப்புனா கை வச்சா சுடுது, யார் கை வச்சாலும் சுடும். ஆனால் ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அதில் 100% அக்யூரஸியும் கிடையாது, 50-50 ப்ராபபிலிட்டி அப்படின்னா அது மனிதன் அறிவால் கண்டுபிடிக்கப்பட்டது தானே.
புரியுதுங்களா? இப்போ ஒரு காயினை டாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஹெட்டும் விழும் டைல்ஸும் விழும். 5 வாட்டி 5 வாட்டி ப்ராபபிலிட்டி இருக்குது. அதே போல் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டேயோ போகிறீங்க, அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது உங்களுக்கு நடக்குதுன்னா அது எப்படின்னா எண்ணமும் எலுமிச்சை பழமும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம்ல, அதே கான்செப்ட் தான். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சிங்களேன், நான் வந்து இப்படி பண்ணுங்க சரியாயிரும், இதை பண்ணுங்க சரியாயிரும் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அப்போது நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா அது சரியாயிடும், இதை பண்ணால் சரியாயிடும்ன்ற ஒரு எண்ணத்தை பலமாக உங்கள் மனதில் விதைப்பீங்க. அது கட்டாயமாக சரியாகும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுவும் இதே மாதிரி தான் ஒர்க் ஆகுது. இந்த கோயிலுக்கு போங்க, அங்கே போயிட்டு வாங்க, இதை பண்ணுங்க. சிலருக்கு அது ஒர்க் ஆகாது. மோஸ்ட்டாக ப்ராபபிலிட்டி பிரகாரம் 10 பேர் வந்தாங்கன்னா 5 பேருக்கு ஒர்க் ஆகிடும். அந்த 5 பேர் திருப்பியும் ஜாதகத்தை நம்பி இவர் நல்லா பார்ப்பார், இவருக்கு நிறைய தெரியும் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அவரையே போய் பார்த்துட்ருப்பாங்க. 10 வாட்டி போனால் 5 வாட்டி ஒர்க் ஆகும். உங்களுக்கு புரியுங்களா? ப்ராபபிலிட்டி. நீங்கள் காயினை டாஸ் பண்ணால் 5 வாட்டி ஹெட்டு விழும், 5 வாட்டி டெய்ல் விழும். அதுதான் நடந்துகிட்ருக்கு. இல்லை இதெல்லாம் நீ சொல்கிறது தப்புப்பா அப்படின்னா உங்களோட விருப்பம். ஏன்னா ஜா ப்ளஸ் அகம்தான் இருக்குது, புறம்னு இல்லை, கிரகம் அப்படின்னு தான் இருக்குது. புரியுதுங்களா? அகம் தான் இருக்குது அங்கேயும். அகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்மளோட வாழ்க்கையாக மாறப்போகுதுன்னு அந்த வார்த்தையே சொல்லுது. ஆனால் நம்ம புற நிலைகளை வச்சோ புறத்தில் இருக்க கிரக நிலைகளை வச்சோ நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை கணிக்க முடியும்னு நீங்கள் தான் சிந்திச்சு பார்த்துக்கணும். புரியுதுங்களா? தலைவிதி அப்படின்னா விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவிதி 2 இருக்குது. ஒன்று தலைவன் விதி, இந்த பிரபஞ்ச விதிகள். இன்னொன்று நார்மலான தலைவிதி. தலைவிதி அப்படின்னா நம்ம இவ்வளோ நாட்கள் நம்மளோட ஐம்புலன்களை வச்சு வாழ்ந்து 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 நிறைய அனுபவங்களை பெற்றிருப்போம். அந்த அனுபவங்கள் மூலயமா நம்ம நிறைய விதிகளை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம வாழ்க்கைக்கு, ரூல்ஸ். ஆனால் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதுசு புதுசான கொஸ்டின்ஸையும் கொஸ்டின் பேப்பரையும் நம்மக்கிட்ட கொடுக்குது. ஆனால் நம்ம கடந்த கால அனுபவங்களையும் கடந்த கால வாழ்க்கையில் கிடைத்த விதிகளையும் வைத்து புதுசு புதுசாக இருக்க கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் எழுதிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது மொத்தமும் தப்பு தான், நம்ம ஃபெயில் ஆயிடுவோம். அதனால தான் நம்மளுக்கான பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. புரியுதுங்களா? விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்க ஓர் அறிவு ஒன்று இருக்குது, சுத்த அறிவு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு 6 அறிவு கிடையாது, ஒரே ஒரு அறிவு தான். நம்ம வாழ்க்கையை கவனித்து வாழ்ந்து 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 ஒரு ஒரு நாளே வாழ்ந்து வாழ்ந்து கவனித்து கவனித்து வாழ்ந்து உள்ளே போனோன்னா ஒரு அறிவு தன்னால் எழும். அந்த அறிவை நீங்கள் எப்போ உணர்றீங்களோ, அந்த உங்கள் கவனிப்பாளனை நீங்கள் எப்போ கண்டுபிடிக்கிறீங்களோ, அந்த ஓர் அறிவு நீங்கள் ஐம்புலன் அறிவை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க தெரியுமா? ஐம்புலன்களை வச்சு நீங்கள் வச்சிருந்த எல்லா ரூல்ஸையும் இரேஸ் பண்ணிடும்.
புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அறிவு. அந்த மதியால் இந்த விதியை வெல்ல முடியும். புரியுதுங்களா? நீங்கள் அந்த சுத்த அறிவை கண்டுபிடிச்சிட்டா போதும், நீங்கள் பிரபஞ்ச விதிப்படி வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம வச்சிருக்க விதியை வச்சுன்னு பிரபஞ்ச விதிக்கும் மேட்ச் ஆகாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான் எல்லாம் என் தலை விதின்னு சொல்கிறோம். ஏன்னா எல்லாமே நீங்கள் வச்சிட்ருக்க விதி தான். புரியுதுங்களா? உங்களோட ஐம்புலன் அறிவை வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டுபிடிச்ச அனுபவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பிரின்சிபல் வச்சுருக்கீங்க. இப்படி தான் வாழணும், இப்படி தான் பண்ணணும், 4 மணிக்கு எழுந்துக்கணும், 3 மணிக்கு எழுந்துக்கணும். எதுக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டாலும் தெரியாது. ஏன்னா சொல்லியிருக்கிறாங்க, அது நல்ல பழக்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பழக்கம்னா என்னன்னு கேட்டாலும் தெரியாது. நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது தான். ஏன்னா நம்ம ஐம்புலன்களை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க வரைக்கும் சொல்லி கொடுத்த அறிவில் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். நீங்கள் கவனித்து உங்களுக்குள் சென்று உங்களுடைய ஓர் அறிவு கவனிப்பாளனை கண்டுவிட்டால் இது எல்லாமே இரேஸ் ஆகிடும். அப்போ நீங்கள் விதியை மதியால் வெல்ல முடியும். புரியுதுங்களா? கடவுளை படைத்ததே பேய்தான் அப்படின்னு சொல்கிறேன் தெரியுமா? ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இறைத்தன்மையை உணராமையே செத்து போயிட்டால் என்னவாகும்? இல்லை தியானமே பண்ணல என்னவாகும்? ஒன்றும் ஆகாது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே இறைத்தன்மைன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் இறைத்தன்மை இருக்குது. எல்லாமே இறைவன் தான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம்ல. இப்போது நம்ம இறைத்தன்மையை உணரலைன்னு வச்சுங்களேன். ஏன்னா நம்ம இறைத்தன்மையை உணர்றதுக்கு தானே படாத பாடுபட்டு எதுவுமே கிடைக்காம சின்ன பின்னமாகி இதெல்லாம் உண்மையாக எங்கெங்கேயோ எதை எதையோ கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை கவனித்து வாழ ஆரம்பித்தாலே இதெல்லாம் கிடைச்சிரும்னு நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் சரி எதுவுமே பண்ணாமல் நீங்கள் இறந்து போயிட்டாலோ இல்லை தியானமே பண்ணாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலோ என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள். எல்லாமே எல்லாத்துக்கிட்டேயும் இறைத்தன்மை இருக்குது, எல்லாமே இறைவனால் ஆக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவனே பிறகுறான், இறைவனே செத்து போகிறான், இறைவனே பிறகுறான், இறைவனே செத்து போகிறான் தானே அர்த்தம். நம்மளுக்குள்ளே இறைத்தன்மை இருக்குது, அவனே பிறகுறான் செத்து போயிடுறான். அவன் இறைத்தன்மையை உணரலைன்னா திருப்பி பிறகுறான்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? திருப்பியும் செத்து போகிறான். இப்போ அதில் நம்மளுக்கு எதனாச்சும் பிரச்சனை இருக்குதா? நம்ம வந்து நம்மளோட ஆணவத்தினால நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நம்ம ஆணவம் ரொம்ப வலிக்குது, அதுக்கு இந்த பிரபஞ்சத்தை வளைக்க பார்க்குது. புரியுதுங்களா? அதுதானே இங்கே ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குது. எனக்கு கடன் இருக்குது, நோய் இருக்குது, அது இருக்குது. இந்த பிரச்சனைனா அந்த பிரச்சனையோட தானே வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வாழ்ந்து செத்துட்டா என்ன இப்போது? யோசிச்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்கள். எல்லாமே இறைவன் தான். இங்கே இருக்க எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. நம்மளுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான். அவனே பிறந்துக்கிறான், திருப்பி செத்துடுறான், அவனே பிறந்துக்கிறான், திருப்பி செத்துடுறான். அது அவனோட ப்ராப்ளம் தானே.
இப்போ நீங்கள் தியானம் பண்ணலன்னா என்ன ஆகிடும்? தியானம் வந்துடும். புரியுதுங்களா? அவனை பற்றி சிந்திக்கவே இல்லைன்னா என்ன ஆகும்? நீங்கள் இறைத்தன்மையை உணர்ந்துருவீங்க. நீங்கள் அதை செய்யறது தான் இங்கே பிரச்சனையே. எதையோ செய்ய போகிறீங்க தெரியுமா, அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. புரியுதுங்களா? இப்போது புத்தர் வந்து எல்லா செயலையும் செஞ்சிட்டாரு. தியானம் கற்றுக்கிட்டாரு, என்னெல்லாம் முடியுமோ காட்டுக்கு போயிட்டாரு, சாப்பிடாமல் இருந்து பார்த்துட்டாரு, எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டாரு. ஆனால் எதுவுமே கிடைக்கல அவருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்தாரு, போடா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்தாரு. அப்போ அவருக்கு ஏதோ ஒன்று கிடச்சிச்சு. அந்த மாதிரி கொஞ்ச நேரம் நீங்கள் சும்மா உட்காந்தாலே போதும், உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் நீங்கள் ஒரு பெரிய மகான், எல்லாத்தையும் செஞ்சுட்டு எதுவுமே வேணான்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்தாரு, அவருக்கு ஒன்று கிடச்சிச்சு. ஆனால் அவர் உட்கார்ந்ததை மட்டும் நம்ம செய்யவே மாட்டோம். அவர் சும்மா கொஞ்ச நேரம் இருந்தார் தெரியுமா, அதை மட்டும் நம்மளால் செய்யவே முடியல. யோசிச்சு பாருங்களேன். ஆனால் நம்ம அவர் எதெல்லாம் செஞ்சு எதுவுமே கிடைக்காம போச்சோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சுன்னு இருக்கிறோம். எவ்வளோ கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது பாருங்களேன். புத்தர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒரு இடத்துல சும்மா உட்காந்துட்டாரு, அப்போ அவருக்கு ஏதோ ஒன்று கிடச்சிச்சு. நம்ம சும்மா தானே உட்காரணும் புத்தர் மாதிரி. அவர் எதெல்லாம் செஞ்சு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னாரோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருக்கோம். யோசிச்சு பாருங்கள். அதுக்கு நிறைய அமைப்புகள், நிறைய வகுப்புகள், நிறைய குருமார்கள். அப்போது நம்ம புத்தரை ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம். யோசிச்சு பார்க்கணும். இதுவே கான்ட்ரடிக்ஷன்ஸாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி இந்த யோகம் தியானம் அது எல்லாத்தையும் பண்ணி லாஸ்ட்டாக நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் உங்களை கண்டறிவதற்கும் தியானத்திற்கும் யோகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது தியானம் செய்கிறேன்னு சொல்கிறதுக்கு சம்பந்தம் கிடையாது. நீங்கள் சும்மா உட்காந்தா உங்களுக்கு தியானம் நடக்கும். நீங்கள் போய் செய்கிறேன்னு ஒரு தியானம் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் போய் செய்கிறேன்னு ஒரு யோகம் பண்ணுறீங்கல்ல, அது எப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் அதுக்கும் உங்களை கண்டறிவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது உங்களுக்கு பல பல சக்திகளை உங்களுக்கு கொடுக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் மற்றவங்க மனதில் நினைக்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த பிரபஞ்சத்துலேருந்து நீங்கள் ஒரு பூவை எடுக்கலாம், இல்லை எதையாச்சும் எடுக்க முடியும்னு வச்சுங்களேன். உங்களுக்கு சக்திகள் நிறைய கிடைக்கலாம். ஆனால் இறைவன் அங்கே கிடைக்க மாட்டான். இறைவன் செய்து பெறக்கூடியவன் இல்லை. அதை புரிஞ்சுங்க. நீங்கள் தியானங்களோ செய்யறது சொல்கிறேன், நீங்கள் சும்மா உட்காந்தா தியானம் தன்னால் வரும். நீங்கள் செஞ்சீங்கன்னா தியானம் வராது. நீங்கள் தியானம் யோகம்லாம் செய்கிறீங்கள, அதெல்லாம் செஞ்சு நீங்கள் படாத பாடுபட்டு பண்ணினே தான் இருப்பீங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும் கிடைக்கும்னு பண்ணினே இருப்பீங்க. லாஸ்ட்டாக என்ன மனநிலைக்கு நீங்கள் போவீங்கன்னா, காக்கா முட்டை படத்தில் அந்த ரெண்டு குழந்தைங்க பீஸா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈகராக இருப்பானுங்க.
எனக்கு பீஸா வேணும், பீஸா வேணும், அதுக்கு போய் ட்ரெஸ் வாங்குவானுங்க, அதுக்கு போய் காசை சேர்த்து வச்சுன்னு இருப்பானுங்க, எல்லா வேலையும் பார்த்துன்னே இருப்பானுங்க. லாஸ்ட்டாக அவனுங்களை வந்து பீஸா சாப்பிட அந்த கடைக்கு இன்வைட் பண்ணி எல்லாம் அவங்க பீஸா வைப்பாங்க அவங்க முன்னாடி. அந்த குழந்தைங்க எடுத்து பீஸா சாப்பிடும் போது அந்த சின்ன பையன் சொல்லுவான், என்னடா இது இப்படி இருக்குது, அதுக்கு இந்த நம்ம ஆயா சுட்ட தோசையே நல்லா இருந்ததுன்னு சொல்லுவான் தெரியுமா? சேம் கான்செப்ட் தான் இங்கேயும் ஒர்க் ஆகும். புரியுதுங்களா? நீங்கள் எதுவுமே புத்தர் மாதிரி எதுவுமே செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்தா நீங்கள் உங்களை அறிந்து விடலாம், நீங்கள் உங்களை உணர்ந்து விடலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? மற்றது எல்லாமே பேய் கதை தான். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. பேயின்றது யாருன்னா நம்ம தான். நம்ம ஐம்புலன் அறிவை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் வரை நாம் பேய்களே. பேய் என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்துருக்கீங்களா? பேயோட குணநலன்கள் என்ன? வெறுப்பாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, பொறாமப்படுறது, யார் மேலேயும் அன்பு இல்லாமல் இருக்கிறது, மற்றவனை துன்புறுத்துறதா அதை சந்தோஷமாக அனுபவிக்கிறது, எரிச்சல் படுறது, கொலை பண்ணுறது. புரியுதுங்களா? இதெல்லாம் பேய்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்ம அந்த ஐம்புலன் அறிவை வச்சு அப்படி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் கடவுளுன்ற ஒரு கான்செப்டே உருவாக்கி வச்சுருக்கோம். கடவுளுக்கு பேர் கடவுளே கிடையாது, இறைவனுக்கு பேர் இறைவனே கிடையாது. நம்ம தான் ஒரு பேரை வச்சுருக்கோம். புரியுதுங்களா? அதனால நம்ம தான் பேய். நம்ம தான் பேய் மாதிரி அலைஞ்சிட்ருக்கோம்ல. இதை பண்ணணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், செய்யணும். பேயின்றது என்ன? நம்மளோட அதிகப்படியான எண்ணங்கள். ஃபாஸ்ட்டாக எண்ணம் வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அலைஞ்சிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அது. நீங்கள் எப்போ உங்களை கண்டுபிடிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் டிவைனாக மாற முடியும். அது வரையும் நீங்கள் டெவில் தான். புரியுங்க? டெவில் கிட்ட என்ன இருக்கும்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனால் அதை வச்சு எதுவும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? நம்மளோட எல்லா அமைப்புகளும், நம்மளை சுற்றி இருக்க மொத்த அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கதை சொல்லும். அந்த கதையில் ஒரு கெட்டவன் இருப்பான், ஒரு நல்லவன் இருப்பான். லாஸ்ட்டாக நல்லவன் ஜெயிச்சிருவான். புரியுதுங்களா? நீங்கள் எந்த கதையாக வேணாலும் எடுத்துங்களேன், நீங்கள் என்ன அமைப்புகள், புதுசு புதுசாக உருவாகிற அமைப்புகள், நீங்கள் எந்த கதையை வேணாலும் எடுங்க, ஒரு நல்லவன் இருப்பான், ஒரு கெட்டவன் இருப்பான். இது எல்லாமே பேய் கதைகளே. ஒரு நல்லவன் கெட்டவன் அப்படின்னு இருந்தாலே பேய் கதை தான் அது. ஏன்னா அந்த மாதிரி மனதான் நல்லது கெட்டதில் இருக்குது. மனம் என்பது நல்லதிலும் இருக்குது, கெட்டதுலேயும் இருக்குது. அது நல்லதும் சொல்லும், கெட்டதும் சொல்லும். நீங்கள் அமைப்புகள் கொடுத்த எல்லா கதைகளையும் எடுத்து படித்து பார்த்தா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஏன் நல்லது மட்டும், இறைவனை மட்டும் பற்றி பேசுகிறதே இல்லை யாரும். இறைவனோட கதைகள் ஒன்றுமே இது வரைக்கும் உருவாக்கப்படவே இல்லை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நல்லது கெட்டதுன்னு ஒரு கதையில் இருந்தாலே அது பேய் கதைகளே. ஏன்னா அது நம்மளால் உருவாக்கப்பட்டது, நம்ம மனதோட இச்சைகள், மனதால் எழுதப்பட்ட கதைகள் அது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க.
இறைவனை நான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எது எதோ பண்ணுறோம்ல, அது எல்லாமே நம்மளோட ஈகோ தான். ஏன்னா நான் மற்றவனோட மேலே ஆகணும், புரியுதுங்களா? நான் இறைவனை கண்டுபிடிச்சா மற்றவனோட மேலே ஆகிடும்ல, அதுவே ஈகோ தான். நம்மளுக்கு வாழ்தல் மட்டுமே போதுமானது, கவனித்தல் மட்டுமே போதுமானது, நீங்கள் மட்டுமே உங்களுக்கு போதுமானவர். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் மட்டும்தான் யோசிச்சு யோசித்து சிந்திச்சு பார்க்கணும். இப்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, ஆனால் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு ஒரு டார்ச் லைட்டில் நீங்கள் ஒரே ஒரு பேட்ரி போட்டால் எரியாது. ஆனால் பாசிட்டிவ் சைடும் போடணும், அது கூட இன்னொரு பேட்ரி நெகட்டிவும் இணைச்சாதான் அந்த பேட்ரியால் எரிய முடியும். இறைவன் எப்படி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, அவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. அவன் யாருக்கும் பணியவும் மாட்டான். அவன் இப்படி தான் இருக்கான்னு சொன்னீங்கன்னா வேறு மாதிரி ஆவான். அவன் யார் கூடயும் எப்படி அவன் யார் கூடயும், அதாவது எப்படின்னா சாதகமாக இருக்க மாட்டான் யாருக்கும். நீங்கள் அவனை எப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு மாதிரி அவன் உருவெடுப்பான். அதாவது அவன் எல்லார் கூடயும் முரணாக இருப்பான், புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளும் இருக்கணும். நீங்கள் எப்போ எல்லார் கூடயும் முரண்படுறீங்களோ அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நீங்கள் உங்களை கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு, புரியுதுங்களா? இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டும் இணைஞ்சா லைட் எரியுதுல்ல, அதுக்கு நடுவில் ஒரு விசை இருக்குது பார்த்தீங்களா? பாசிட்டிவ் நெகட்டிவ் இணைக்கும் போது ஒரு இசை நடுவில் வருதுல்ல, அதுதான் இறைவன். அந்த இறை தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் படைக்குது, புரியுதுங்களா? பாசிட்டிவ் நெகட்டிவ் தனித்தனியாக இருந்தால் அதால் படைக்க முடியாது. ரெண்டுத்தையும் இணைச்சா அந்த ரெண்டும் கலந்து நடுவில் ஒரு விசை வருது, அதனால் லைட் எரியுதுன்னு ஒன்று படைக்கப்படுது பார்த்தீங்களா? அவன்தான் இறைவன். அந்த இறை விசை இருக்குல்ல, இறை ஆற்றல், அது அப்படி தான் இருக்கும். அவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. அவன் நினச்சதை செய்வான். நான் நல்லவன், நீங்கள் எனக்கு நல்லது தான் பண்ணணும்லாம் கிடையாது, புரியுதுங்களா? அவனை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அவன் என்ன நினைக்கிறானோ அதை மட்டும் தான் செய்வான். அவன் எல்லார் கூடயும் முரண்பட்டவனாகவே இருப்பான், புரியுதுங்க? நம்ம வந்து பேயாக இருக்கோமா இல்லை டிவைனாக இருக்கோமா டெவிலாக இருக்கோமான்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் செய்ய வேண்டியது வாழ்வதே. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்களோட பர்பஸ் என்ன, உங்களோட நோக்கம் என்ன அப்படின்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் எப்போ உங்களை அறிந்து கொள்கிறீர்களோ அப்போது உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் தனியாக அந்த கேள்வியை மட்டும் கேட்டுனே இருந்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் இதுக்காக பிறந்திருக்கிறீங்க, அதுக்காக பிறந்திருக்கிறீங்க, நீங்கள் ஹோட்டல் வைக்கிறதுக்கு பிறந்திருக்கிறீங்க, எதையாச்சும் ஒன்று பேய் கதையை சொல்லுவாங்க. You have lot of devil stories, புரியுதுங்களா? உங்களை சுற்றி நிறைய பேய் கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பேய்னா என்ன? ரெண்டும் இருக்கும், அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும்.
புரியுதுங்களா? ஹீரோ வில்லன் ரெண்டு பேர் இருக்காங்களா, அது எல்லாமே பேய் கதை தான். நீங்கள் இதை செய்தாக வேண்டும், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் இதை செய்ய எதுவுமே செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வாழ்ந்தால் போதும். நீங்கள் தயவு செய்து இதை புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் எந்த கோலும் வச்சுக்காதீங்க, எதுவுமே வச்சுக்காதீங்க, ஜஸ்ட்டு வாழுங்க. ஒரு ஒரு நாளையும் அந்தந்த நாளில் வாழ்ந்துட்டு போங்களேன், உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை புரியும். இங்கே செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, அதான் உண்மை. புரியுதுங்களா? நடுவில் கர்மா, எனக்கு மறுபிறவி. மறுபிறவி என்றது என்னன்னா, நீங்கள் திருப்பியும் உடலாக எங்கேயோ போய் பிறக்கிறது கிடையாது, அது பிறப்பு. மறுபிறவி அப்படின்றது என்னன்னா, நீங்கள் இப்போ இருக்கீங்கள, நீங்கள் உங்களை கண்டுபிடிச்சிங்கன்னா மறுபிறவி. இல்லைன்னா பிறப்பு இறப்பு மட்டும்தான். மறுபிறவி அப்படின்றது என்னன்னா, நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் அந்த சுத்த அறிவை, உள்ளிருக்கும் உள் மையத்தை கண்டறிவதே, அதுதான் மறுபிறவி. இல்லைன்னா நீங்கள் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அவ்வளோதான், இப்படியே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதா. அது கூட எனக்கு தெரியாது, நீங்கள் திருப்பி பிறப்பீங்களா, மறு ஜென்மம் இருக்குதா, அதெல்லாம் எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஆனால் இது எல்லாமே பேய் கதைகள் மட்டும் எனக்கு தெரியும். யோசித்து பார்க்கணும் நீங்கள் தான். நீங்கள் பிறப்பு இறப்பு இருக்குதுன்னு நம்புறீங்கல்ல, அதெல்லாம் ஏன் தெரியுமா நம்புறீங்க? நீங்கள் போன ஜென்மத்தில் என்கிட்ட 1 கோடி ரூபா கடன் வாங்கிட்டீங்க, 1 கோடி இப்போ இந்த ஜென்மத்தில் உங்களால் தர முடியுமா? நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு தான் தெரியும். நீங்களும் நம்புறீங்க பிறப்பு இறப்பு இருக்குது, போன ஜென்மம் இருக்குதுன்னு நம்புறீங்க, புரியுதுங்களா? அப்போது போன ஜென்மத்தில் நீங்கள் என்கிட்ட 1 கோடி ரூபா வாங்கிட்டீங்க கொடுங்கன்னு சொன்னால் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. எதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குதோ, வாய் ஃப்ரீயாக இருக்குது, எதையாச்சும் பேசிட வேண்டியது தான். எதனா காது சும்மா இருக்குது, யார் பேசுறதுனா கேட்டு அதை நம்பிட வேண்டியது தான். கை சும்மா இருக்குது, எதனா குத்தா வாங்கி சாப்பிட்ற வேண்டியதுதான். யாருன்னா எதனா கிளாஸ் நடத்துகிறோன்னா போய் உக்காந்துட வேண்டியது தான். வாய் ஃப்ரீ இல்லை, அது எதனா பேசலாம். கர்மா யோசிச்சு பார்க்கணும் நீங்கள் தான். அடுத்த பிறவியில் நான் எப்படி போன பிறவியில் ரொம்ப துன்பம் பண்ணியிருப்பேன் போல், அதனால் இந்த பிறவியில் படாத பாடுபடுறேன். உங்களுக்கு வாழ தெரியல, அவ்வளோதான். நீங்கள் 100 வாட்டி கூட பிறந்துருங்க, இங்கே வாழ தெரிஞ்சால் போதும். வாழ தெரியணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம், புத்தர் மாதிரி சும்மா உட்காந்துட வேண்டியதுதான். இதில் நிறைய பேர் வேறு அதெல்லாம் பண்ணி, அதாவது புத்தர் அங்கங்கே எல்லா இடத்துலையும் போய் வந்து அவரால் ஒன்றும் முடியலன்ற ஒரு கட்டாயத்தில் தானே சும்மா உட்காந்தாரு. அப்படி தானே நாங்களும் சும்மா உட்காரணும்னு நினச்சின்னு இருக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக புத்தரோட எண்டு ரிசல்ட்டுக்கு நீங்களும் வந்து சும்மா உட்காந்துட்டிங்கன்னா போதும். புரியுதுங்களா? நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான டெவில் ஸ்டோரிஸ் இருக்குது. அமைப்புகள், எல்லா அமைப்புகளையும் சொல்கிறேன் நான். அமைப்புன்னு யாருன்னா உருவானாங்க அப்படின்னாலே அது உண்மை கிடையாதுன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு விஷயத்த அட்லீஸ்ட் ஒரு 10 பேரோ இல்லை 20 பேரோ ஏற்றுக்குனாங்க அப்படின்னாலே அது தப்பான விஷயமாக தான் இருக்கும். அது நன்மை பயக்கிற விஷயமா இருக்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கான மனநிலைகளும் ஒவ்வொருத்தருக்கான விருப்பங்களும் வேறு வேறு. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி, மார்க்கெட்டிங் பண்ணி, ரிப்பீட்டடாக எப்படி டிவியில் நீங்கள் சர்ஃபெக்சல் போய் வாங்கணும்னு உங்களுக்கு யாரும் சொல்லலை, ஆனால் சர்ஃபெக்சல் தான் வீட்டுக்கு வாங்கின்னு வருவீங்க. அந்த மாதிரி ரிப்பீட்டடாக உங்களின் ஐம்புலன் அறிவுகள் கழுவப்பட்டு உங்களுக்குள்ளே பதிக்கப்பட்டு நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிறீங்க. அமைப்பு, ஒரு அமைப்பில் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கணும். அது யாருன்னா நீங்கள் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு அமைப்பு. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்கணும். நீங்கள் அமைப்பெலாம் உருவாக்கக்கூடாது. ஏன்னா அது டைல்யூட் ஆகிடும். புரியுதுங்களா? யோசித்து பார்க்கணும். யோசித்து பாருங்கள், இதெல்லாம் புரியுதான்னு. அதனால் சிந்திச்சு பாருங்கள். இதெல்லாம் உண்மை மாதிரி தெரிஞ்சால் எடுத்து பயன்படுத்திங்க. இல்லை அப்படி உண்மை மாதிரிலாம் தெரில, இவன் ஏதோ லூஸு அப்படின்னா உங்களோட விருப்பம். ஏன்னா நான் உங்களை சிந்திக்க வைப்பதற்காகவே இந்த கேள்விகளை உங்களிடம் எழுப்புகிறேன். புரியுதுங்களா? இதெல்லாம் கேட்டுட்டு என்னையும் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டு தனி மனித அமைப்பாக நீங்கள் உருவாகுங்க. எந்த அமைப்புலையும் போய் தயவுசெய்து சேர்ந்துக்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு பேய் கதைகளையே கூறுவார்கள். ஏன்னா <laughs> புரியுதுங்களா? பேய் கதைகளையே உங்களுக்கு தெரிவிப்பார்கள். நீங்களும் காது சும்மா இருக்குது, கை சும்மா இருக்குது, வாய் சும்மா இருக்குதுன்னு எதையாச்சும் பேச வேண்டியது தான், எதையாச்சும் கேட்டுக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் 1 கோடி ரூபா கொடுத்துட்டு நீங்கள் என்கிட்ட கர்மா இருக்குதுன்னு ஒத்துக்குங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் வாங்கிட்டீங்க என்கிட்ட 1 கோடி, இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் தரணும்னு சொன்னால் உங்களால் தர முடியும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கர்மாவை ஒத்துக்கிற ஆளாக நீங்கள் இருங்க. மறுபிறவி இன்னொரு பிறவி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிற ஆளாக இருந்தால் எனக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் தான் போன பிறவியில் என்கிட்ட வாங்கினீங்கன்னு நான் சொல்கிறேன்ல. ஃப்ரீயாக எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒத்துக்கிறீங்க. காசு கொடுத்து ஒத்துக்க சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்க. யோசிச்சு பார்க்கணும் நம்ம. புரியுதுங்களா? சிந்திச்சு பாருங்கள். நல்லது. இறைவன் போதுமானவன்.